PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
R K celluloids தயாரிப்பில் கே எஸ் ரவிக்குமார் வழங்கும் சரத்குமார் மற்றும் விஜய் கனிஷ்கா நடிப்பில் ஹிட்லிஸ்ட் வெற்றி நடை போடுகிறது.
என்னோட கண்டுபிடிப்புகள் அப்படின்ற வந்து எளிய மக்களுக்கு போய் சேரணும். பட் அந்த கண்டுபிடிப்பை அடையிறதுக்கு அவனுக்கு பணம் தடையாக இருக்கக்கூடாது. ஸோ மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் அத்தனையுமே நான் ஓப்பன் சோர்ஸ் தான் கண்டுபிடிச்சிட்டு. ஸ்மார்ட் கிளாஸ் எல்லா ஸ்கூல்லையும் வந்துடுச்சு. அதே ஸ்மார்ட் கிளாஸ் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்ந்துருக்கா? எல்லா பள்ளிகளுக்கும் போய் சேரலை. ஆனால் ஒரு தனியாரால் பண்ண முடிஞ்ச அந்த விஷயங்களை ஒரு அரசால் எதனால் பண்ண முடியலை. அப்போது இதெல்லாம் சேர்ந்துதான தொழில்நுட்பம். அப்போ தொழில்நுட்பம் யாருக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுற இடத்துல யார் இருக்கிறா? சில பேர் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, பட் அவங்ககிட்ட பணம் இருக்காது. அப்போ அவங்களுக்கு அந்த பொருளை எப்படி உருவாக்குறதுன்னு கற்றுக் கொடுத்துரும். சோர்ஸ் கோட்லேருந்து டெவலப்மெண்ட்லேருந்து அத்தனையுமே வெளிப்படையாக விட்டுட்டாக்கா அவன் என்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை. அவனே அவனுக்கான அந்த கண்டுபிடிப்பை உருவாக்கிக்க முடியும். அந்த நாலேஜ் அவனுக்கு கொடுத்துரும்.
இப்படி நீங்க பண்றத உங்க சைடு யாருமே வந்து மறுக்கலையா? நீ இது பிசினஸா பண்ணலாம், நீ இது வந்து காசாக்கலாம் அப்படின்னு யாருமே சொல்லலையா?
மேபி சில கார்பரேட்ஸ் அப்ரோச் பண்ணப்போ அவங்க கேட்டிருக்காங்க, why don't we take this as business அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா இங்கே எனக்கு கிடைச்ச கல்வியே வந்து இந்த சமூகத்தோட பிரதிபலின் தான். இவங்கெல்லாம் கட்டின ஒரு வரி வரி மூலியமாவோ இல்லை இவங்கெல்லாம் பண்ண ஒரு வேலை மூலியமாவோ கட்டின வரி பணத்தில் கட்டப்பட்ட ஒரு அரசு பள்ளியில் படிச்சு தான் நான் வந்திருக்கேன். ஸோ அப்போ அந்த பள்ளிக்கூடம் இல்லாட்டி நான் இல்லை. எனக்கு பணம் வரும் நம்பி அவங்க யாரும் கொடுக்கல இல்லையா? கட்டின ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு திரும்ப அவங்களுக்கு எதனா ஒன்று பண்ண முடியுமான்னு பார்த்தா என்னால் பண்ண முடியும். ஸோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பள்ளிப்பருவம் எப்படி இருந்ததுன்னாக்கா முழுக்க முழுக்க வறுமை தான் நிறைஞ்சிருந்தது. நிறைய ஃபேமிலிஸ் சென்னைக்கு குடிபெயர்ந்தாங்க. வெறும் துணியோடு வந்தாச்சு. நானும் அம்மா அப்பா அண்ணன் நாலு பேர். அப்பா போய் நிறைய இடத்துல கேட்குறாங்க, வேலை கிடைக்கல. அப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்து வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னாங்க. ஓகே, ஒரு ஒரு நாளைக்கு இரண்டு வேலை உணவு வந்து எங்களுக்கு கிடைச்சிது. ஆனால் அவர் என்ன வேலை பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மனுஷன் வந்து சைடில் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த முகம் எனக்கு பரிச்சயமாக இருக்குது. அதே சமயம் அது எங்கள் அப்பாவா இருக்கக்கூடாது நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அங்கே நடக்கிற வேலை வந்து இந்த ட்ரைனேஜை க்ளீன் பண்ணுற வேலை. சரி, அப்பாவா அது இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா கடவுளையும் வேண்டுறேன் நான். பட் கடவுள் காப்பாற்றவே இல்லை. அப்போ அது எங்கள் அப்பா தான் இருக்காரு. எங்கள் அப்பா சொன்ன ஒரே வார்த்தை தான், அப்பா படிக்கலப்பா அந்த வேலைக்கு வந்துட்டேன், நீ படிச்சிரு அப்படின்னாரு. அந்த அந்த ஒரு வார்த்தை தான் என் மொத்த வாழ்க்கையை தீர்மானிச்சது.
Behindwoods நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டிரான்சன் டைனமிக்ஸ் அப்படிங்கிற கம்பெனியோட சிஇஓ மிஸ்டர் கென்னத் ராஜ் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர் கூட பேச நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசலாம். வணக்கம் சார். நீங்கள் பல இடங்கள்ல பல தளங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை கடந்து வந்த பாதை வந்து நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கீங்கன்னே சொல்லலாம். அதாவது கல்வி வந்து தனிப்பட்ட மனிதனையும் அவனை சார்ந்த குடும்பத்தையும் அதை தாண்டி சமூகத்தையும் மாற்றம் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்காங்க. இன்னும் வந்து சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய படைப்புகள், உங்களுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே வந்து பல பேரும் மக்கள்கிட்ட போய் சேர்றதை விட சாமானிய மக்கள் கையில போய் சேரணும் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்ப கீனா இருக்கீங்கிறது தெரியுது நீங்க பேசும்போது. உங்களுடைய ஜேர்னி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த மாற்றம்னு ஒன்று நடந்தது இல்லையா, இது வந்து இப்படி தான் போய் சேரணும், உங்களுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சதுக்கான அந்த புள்ளி இருக்கு இல்லையா, அதை பற்றி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் robotics கம்பெனியில் ஜாயின் பண்ணுறேன். டூ இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு என்னோடய team national second and international போச்சு. அந்த அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்ட அப்புறம் வந்து அந்த ரோபோட்டிக் இன்னோவேஷன்ஸ் வந்து எந்த அளவில் எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அது இல்லை. ஒரு பெருமைக்காக சொல்கிற இன்னோவேஷன்ஸாகவும் கண்டுபிடிப்புகளாகவும் தான் அது இருந்தது. அது எனக்கு எங்கேயோ ஒரு மன திருப்தியை கொடுக்கல. ஸோ அப்படின்னும் போது அந்த ஜாப்லேருந்து நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு தென் எது டெக்னாலஜி அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தது. ஸோ எது வந்து எளிய மக்களோட பிரச்சனையை தீர்க்குதோ அதுதான் டெக்னாலஜி. வெறும்னா சேட்டலைட் லான்ச் பண்ணுறதோ, இல்லை ஆண்ட்ராய்டு ஐஃபோனை டெவலப் பண்ணுறதோ, இல்லை ஏஐ யூஸ் பண்ணி புதுசாக robot ரெடி பண்ணுறதோ, இது மட்டும் டெக்னாலஜி இல்லை. ஒரு எளிய மனுஷனோட பிரச்சனையை எந்த ஒரு கருவி சால்வ் பண்ணாலும் அதுதான் டெக்னாலஜின்ற ஒரு ஒரு ஐடியா எனக்கு வந்தது. ஸோ அன்னையிலேருந்து இன்னோவேஷன்ஸ் வந்து அது சார்ந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தென் பர்சனலாக எனக்கு சில ரீசன்ஸ் இருக்குது ஒய் நான் அதுக்காக கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு. அந்த ரீசனோட சேர்த்து ஓகே, இப்போ என் ஃபேமிலியில் ஒரு இஷ்யூ, அதுக்கு நான் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா இன்னொரு ஃபேமிலியில் வேற ஒரு இஷ்யூ இருக்கும்போது அதுக்கான சொல்யூஷன் யார் கண்டுபிடிப்பா அப்படின்ற ஒரு தேவை இருக்குது. ஸோ அங்கே இன்னொருத்தர் வந்து பிறந்து படித்து ஆளாகி அந்த இன்னோவேஷனை பண்ணுறதுக்கு it takes a time. So என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்க்குற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது, அது அரசு தான் பண்ணணும் அப்படின்றது இல்லை. நம்மளால் அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசித்து பார்த்து முடியும் அப்படின்னாக்கா அதை பண்ணணும், செஞ்சு அந்த மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கணுன்றது வந்து முக்கியமான விஷயம். அதில் முக்கியமாக குறிப்பிட்டதுன்ட்டு ஒரு பொண்ணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காஷ்மீரில் இறந்து போயிருப்பாங்க. அந்த பாப்பா இறந்து போன விஷயம் ஒன் வீக் யாருக்குமே தெரியலை. பின்னாடி ஒரு கோவிலில் அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடிஞ்சிருந்தாக்கா, ட்ரேஸ் பண்ண முடிஞ்சிருந்தாக்கா அந்த பொண்ணை காப்பாற்றிருக்கலாம். ஸோ அப்போ வந்து எதுக்கு இந்த gps ட்ராக்கர்லாம் அப்போ ஒர்க் ஆகாமல் போச்சு, இதனால் டெக்னாலஜி இல்லைன்னும் போது அந்த மக்களுக்கு அதை அஃபோர்ட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் அங்கே இல்லை. அப்படி இருந்தாலும் ஸ்மார்ட் ஃபோன் வாங்குற அளவுக்கான சுச்சுவேஷன் அங்கே இல்லை. அப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலான்னு வரும்போது தான் வந்து இன்டர்நெட் இல்லாமல் ஒரு gps ஒர்க் ஆனால் எப்படி இருக்கும், அந்த கான்செப்ட் தான் அந்த இன்னோவேஷன் கண்டுபிடிச்சது. ஸோ எங்கெங்கெல்லாம் எளிய மக்களோட பிரச்சனைகள் இருக்கோ அதை தீர்க்கிறதுக்கான சொல்யூஷன் தரணுன்றதுக்கான எனக்கு ஒரு வலுவான பேக்ரவுண்ட் இருக்குது. அதை தாண்டி அதை செய்ய வேண்டிய கடமை எனக்கும் இருக்கிறதா நான் நம்புகிறேன்.
பிஃபோர் நம்ம வந்து உங்களுடைய பேக்ரவுண்ட், நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு விஷயம் வந்து ஒரு கண்டுபிடிப்போ ஒரு ப்ராடக்ட் நம்ம உருவாக்குறோமோ அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவோம். கண்டிப்பாக மார்க்கெட்டிங் பண்ணி பொதுஜன மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைப்போம். பட் நீங்கள் அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதே இல்லை. அது என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ மார்க்கெட்டிங் பண்ணும்போது அதை நான் பிராண்டிங் பண்ணணும், அதை கமர்ஷியலாக மாற்றணும், அதோட விலையை விற்கணும். என்னோட கண்டுபிடிப்புகள் அப்படின்றது வந்து எளிய மக்களுக்கு போய் சேரணும். பட் அந்த கண்டுபிடிப்பை அடையிறதுக்கு அவனுக்கு பணம் தடையாக இருக்கக்கூடாது. ஸோ மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் அத்தனையுமே நான் ஓப்பன் சோர்ஸ் தான் விடுவேன். கண்டுபிடிச்சிட்டு இந்த பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இப்படி ஒரு பொருள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன், தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். சில பேர் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, பட் அவங்ககிட்ட பணம் இருக்காது. அப்போ அவங்களுக்கு அந்த பொருளை எப்படி உருவாக்குறதுன்னு கற்றுக் கொடுத்துருவோம். சோர்ஸ் கோட்லேருந்து டெவலப்மெண்ட்லேருந்து அத்தனையுமே வெளிப்படையாக விட்டுட்டாக்கா அவன் என்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை. அவனே அவனுக்கான அந்த கண்டுபிடிப்பை உருவாக்கிக்க முடியும், அந்த நாலேஜ் அவனுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதனால் நாங்கள் அந்த பிராண்டிங்காக கொண்டு போகிறதில்ல.
நமக்கு பிஸ்னஸ் சைடு ஏஐ robotics இல் வேறு ஒரு சைடு இருக்கவோ இதை நம்ம வந்து ஒரு வணிகமாக மாற்றுறதுக்கு விரும்பலை. நமக்கு தேவை அந்த பிரச்சனை சால்வ் ஆகணும். அது என் மூலியமாக தான் நடக்கணுன்ற ஆசை எனக்கு இல்லை. என் அறிவை பயன்படுத்தி யார் வேணால் பண்ணால் எனக்கு சந்தோஷம்.
இது வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத தாண்டி யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் கிடையாது. ஸோ நம்ம வந்து எந்த ஃபேமிலியிலேருந்து வந்து ஒரு மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸையும் தாண்டி கீழே இருந்து நம்ம வந்திருக்கோம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்து வாழ்ந்து வந்தவங்க நிறைய பேர். அப்படி இருக்கும்போது தன்னை சார்ந்த தன் குடும்பத்தையும் தன்னையும் வந்து உயர்த்தி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஈவன் சொல்ல போனால் இன்னும் பெரிய பெரிய பார்ன் வித் சில்வர் ஸ்பூனே என்ன பண்ணுவாங்கன்னா இதை மார்க்கெட்டிங் பண்ணி அடுத்த கட்ட பிஸ்னஸாக தான் கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. நீங்கள் இப்படி நினைக்கிறதே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை பாராட்ட வேண்டிய விஷயம். இப்படி நீங்கள் பண்ணுறத உங்கள் சைடு யாருமே வந்து மறுக்கலையா? நீ இது பிஸ்னஸாக பண்ணலாம், நீ இது வந்து காசாக்கலாம் அப்படின்னு யாருமே சொல்லலையா?
இல்லை, லக்கிலி அப்படி யாரும் என்கிட்ட சொன்னதில்லை. என் குடும்பத்தில் இருக்க நபர்கள் யாரும் சொன்னதில்லை. மேபி சில கார்பரேட்ஸ் அப்ரோச் பண்ணப்போ அவங்க கேட்டிருக்காங்க, why don't we take this as business அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா இங்கே எனக்கு கிடைச்ச கல்வியே வந்து இந்த சமூகத்தோட பிரதிபலின் தான். இவங்கெல்லாம் கட்டின ஒரு வரி வரி மூலியமாகவோ இல்லை இவங்கெல்லாம் பண்ண ஒரு வேலை மூலியமாகவோ கட்டின வரி படத்தில் பணத்தில் கட்டப்பட்ட ஒரு அரசு பள்ளியில் படித்து தான் நான் வந்திருக்கேன். ஸோ அப்போ அந்த பள்ளிக்கூடம் இல்லாட்டி நான் இல்லை. எனக்கு பணம் வரும் நம்பி அவங்க யாரும் கொடுக்கல இல்லையா? ஸோ அவங்க கட்டின ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு திரும்ப அவங்களுக்கு எதனா ஒன்று பண்ண முடியுமான்னு பார்த்தா என்னால் பண்ண முடியும். ஸோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுடைய ஆரம்ப கால பள்ளி பருவத்திலிருந்து சில விஷயங்கள் நம்ம பேச ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய பள்ளி பருவம் எப்படி இருந்தது, எங்கே படிச்சீங்க அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கலாமா?
பள்ளிப்பருவம் எப்படி இருந்ததுன்னாக்கா முழுக்க முழுக்க வறுமை தான் நிறைஞ்சிருந்தது. சென்னையில் தான் படித்தது. நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸில் வந்து விவசாயம் பண்ண முடியல ஊர்களில், நிறைய ஊர்களில் மழை இல்லை அப்படின்றதால நிறைய ஃபேமிலிஸ் சென்னைக்கு குடிபெயர்ந்தாங்க. அப்படி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழுகளில் சென்னைக்கு வந்த ஒரு குடும்பம் தான் என்னோட. வெறும் துணியோடு வந்தாச்சு. நானும் அம்மா அப்பா அண்ணன் நாலு பேர் நாலு பேரும் வந்துட்டோம். அப்பா அம்மாவுக்கு படிப்பறிவு இல்லை. ஸோ நாலு பேர் வந்தாச்சு. சென்னை புது இடம், என்ன பண்ணுறது, எப்படி படிக்கிறது எதுவுமே தெரியாது. முக்கியமாக இதெல்லாம் தெரியுதோ இல்லையோ மூணு வேளை பசிக்கும், அந்த ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? புது இடமா இருந்தாலும் பழைய இடமா இருந்தாலும் பசி இருக்கும். அப்போ தீர்வை தரணும்னாக்கா சாப்பாடு வாங்கணும், பணம் வேணும், அதுக்கு வேலை வேணும். அப்போ போய் நிறைய இடத்துல கேட்குறாங்க, வேலை கிடைக்கல. படிச்சிருந்தாவது மேபி எங்கன்னா கிடச்சிருக்குமான்னு தெரியலை. எங்கள் எல்லா இடத்துலையும் வந்து இல்லை அப்படின்ற ஒரு பதில் தான் கிடச்சிது. ஒரு நாள் ரெண்டு நாள் எங்களால் தாங்க முடியும். வீட்டில் இருந்த சின்ன சின்ன பொருட்களை அடகு வச்சு நம்மளால் சமாளிக்க முடியும். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியும் போது அப்பாவுக்கான எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி சுத்தமாக இல்லை. அப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்து வேலை கிடச்சிருச்சு அப்படின்னாங்க. சரி ஓகே. அப்போ வந்து கொஞ்சம் ஓகே, ஒரு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு வந்து எங்களுக்கு கிடச்சிது அப்பா போன ஒரு வேலையால். ஆனால் அவர் என்ன வேலை பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ரெண்டாவது படிக்கிறான்னு நினைக்கிறேன், nineteen ninety seven second standard. நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மனுஷன் வந்து சைடில் ஒரு ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த முகம் எனக்கு பரிச்சயமாக இருக்குது. அதே சமயம் அது எங்கள் அப்பாவாக இருக்கக்கூடாது நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அங்கே நடக்கிற வேலை வந்து இந்த ட்ரைனேஜை க்ளீன் பண்ணுற வேலை. எனக்கு ஒரு பக்கம் அப்பாவாக இருக்குமான்னு ஒரு டவுட்டு. சரி அப்பாவா அது இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா கடவுளையும் வேண்டுறேன் நான்.
பட் கடவுள் காப்பாற்றவே இல்லை. அப்போது அது எங்கள் அப்பா தான் இருக்கார். எனக்கு கூப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது, பட் கூப்பிட்டாக்கா கூட ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து தெரிஞ்சிடும். அடுத்த நாள் ஸ்கூலில் போயிட்டு எங்கே நம்மளை கிண்டல் பண்ணிவிடுவான்னு சொல்லிட்டு நான் கூப்பிடவும் இல்லை. அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு போயாச்சு. அப்பா அப்பா எப்போவுமே குளிச்சுட்டு வீட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க, நேரடியாக வர மாட்டாங்க. அதுக்கான காரணம் நீ தான் தெரிஞ்சது. அப்போ தான் நான் கேட்குறேன், எதுக்குப்பா நீ மட்டும் இந்த வேலையை செய்கிற அப்படின்னு கேட்குறேன். எல்லாரும் ஏதோ எங்கள் சரௌண்டிங் அத்தனை பேருமே அதேமாரி ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் தான். மூட்டை தூக்குற வேலைக்கு போகிறாங்க, இல்லாட்டி எதனா ஒரு கம்பெனியில் சின்ன கிளர்க் வேலைக்கெலாம் போகிறாங்க. நீ எதுக்கு அந்த மாதிரி வேலைக்கெலாம் போக மாட்டேன்னு கேட்டப்போ எங்கள் அப்பா சொன்ன ஒரே வார்த்தை தான், அப்பா படிக்கலப்பா அந்த வேலைக்கு வந்துட்டேன், நீ படிச்சிரு அப்படின்னாரு. அந்த அந்த ஒரு வார்த்தை தான் என் மொத்த வாழ்க்கையே தீர்மானிச்சது. ஸோ அப்போத்துலேருந்து எனக்கு எது என்ன என்ன படிக்கணும் எதுவுமே தெரியாது. ஆனால் படித்தா அந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம், அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்பா லாரியில் லோன் மேனாக இருந்தாங்க, மூட்டை ஏற்றி இறக்கிறது. சம்டைம்ஸ் இந்த பாட்டில்லாம் அப்பாவுக்கு முதுகில் குத்திடும், பிளட்டோட வருவாங்க, வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க. நான் பார்த்து பயந்துருவேன்ட்டு கட்டு போட்டு சரியாயிட்டு நான் தூங்கிட்டு அப்புறம் ஏழு மணிக்கு பிறகு வந்து வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்புறம் பெயிண்டிங் வேலை போனாங்க. ரீசெண்டாக கடைசியாக அப்பா பார்த்த வேலை ஆட்டோ ஓட்டுறது தான் போனாங்க. பட் இதெல்லாம் பார்த்தாலுமே வந்து படிக்க வைக்கிறத உறுதியாக இருந்தாங்க. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து படித்தா மேலே வந்துட முடியுன்றது ஒன்று, படித்தா ஒரு வேளை சாப்பாடு கன்ஃபார்ம் ஆகிடும் சத்துணவு திட்டத்தில், அது ஒரு முக்கியமான ரீசன். ஸோ அதனால் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க, என் பிள்ளைக்கு ஒரு வேளை சாப்பாடு மதியம் கிடச்சிரும் அப்படின்னு. அந்த சாப்பாடை சம்டைம்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்குலாம் வந்து கூட கொடுத்துட்டு போயிருக்கேன். அது ஒரு இது. ஸோ அரசு உதவி பெறும் பள்ளி தான் அது சென்னையில். அங்கே படித்து தான் பன்னெண்டாவது வரைக்கும் அங்கே தான் படித்தேன். தமிழ் வழி தான், பன்னெண்டாவது வரைக்குமே தமிழ் வழி தான். முடிச்சிட்டு அதுக்கப்புறமா இன்ஜினியரிங் போகணும் அப்படின்ட்டு ஒரு செக்மெண்ட் வரும்போது லோன் எடுத்தேன். இன்ஜினியரிங் சேர்ந்தது அது ஒரு பெரிய க எஸ் டென்த்து முடித்த உடனே எயித்து படிக்கும்போது நமக்கெல்லாம் வந்து இந்த சயின்ஸ் புக்கில் வரும், மோட்டார்ஸை வச்சு battery I mean battery connect பண்ணி ஒரு ரன் பண்ணி பார்க்குறது.
அது ஒரு பெரிய கதை நிச்சயமா.
அப்போ நம்ம வந்து நம்மளை ஒரு பெரிய SCIENTIST மாதிரி நினச்சி போனோம் நம்ம. அப்போ தான் வந்து சரி அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இதுக்கு ஒரு கருவியெல்லாம் கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஆசை. அப்போ யார் கண்டுபிடிப்பானாக்கா SCIENTIST கண்டுபிடிப்பாங்க, அவ்வளோதான். SCIENTIST ஆகணும், என்ன படிக்கணும்லாம் ஒன்றும் தெரியாது எயித்தில். அப்புறம் டென்த்து முடிக்கிறேன், நல்ல மார்க்கோட பாஸ் ஆனேன். எங்கள் சார்கிட்ட கேட்குறேன், என்ன சார் படிக்கணும் அப்படின்ட்டு. முதல்ல இன்ஜினியர் ஆடா தம்பி, அப்போ ஃபஸ்ட் குரூப் எடுடான்னாரு. நல்ல மார்க்கணுமோ எனக்கு கிடச்சிருச்சு. எனக்கு ஃபஸ்ட் குரூப் எடுத்து டுவெல்த்து முடிச்சிட்டேன். டுவெல்த்து முடிச்சாலும் வீட்டில் ஒரு பெரிய ரிலீஃப், பையன் டுவெல்த்து முடிச்சிட்டான், எதனா ஒரு வேலைக்கு போயிட்டு டிகிரி மு முடிச்சுட்டு வேலை குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்ட்டு. நான் போயிட்டு நான் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன்னா பல்லாருன்னு எங்கள் அப்பா ஒன்று வச்சார். ஏண்டா சோத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் எப்படி கட்டுவேன், நான் என்ன வேலை பார்க்குறேன்னு தெரியுதா உனக்கு, கஷ்டத்தை உணர்றியான்னு கேட்குறாரு. எனக்கு உள்ளே இருக்குது எதுக்காக படிக்கிறேன்ட்டு. பட் அப்போ நான் சொன்னாக்கா அவன் நம்புற நிலைமையில குடும்பம் இல்லை, இவன் என்ன கனவுகளை பற்றி பேசிகிட்டு இருக்கான் சோத்துக்கு கஷ்டப்படும் போதுன்ற ஒரு மென்டாலிட்டி இருந்தது. மீன் டைம் என் கூட படித்த பசங்களாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்ளிகேஷன் போட்டு காலேஜ் ஜாயின் பண்ணிட்டாங்க. நான் மட்டும் சேரவே இல்லை. அவங்ககிட்ட சும்மா நான் எல்லா காலேஜுக்கும் அப்ளிகேஷன் போடுறேன்னு சொல்லிட்டேன். பட் நான் போடலை, இன்ஜினியரிங் மட்டும் தான் அப்ளை பண்ணேன். எல்லாரும் காலேஜ் சேர்ந்த அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு மிகுந்த ஏமாற்றம், எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க, நீ எதுக்கு காலேஜ் போய் சேரலன்னும் போது தான் சொன்னேன், நான் எங்கேயுமே அப்ளிகேஷனே போடலை, இன்ஜினியரிங் தான் படிப்பேன்ட்டு. மறுபடியும் சரியான அடி அடிச்சுட்டு அவரே அழுறாரு. அடா அப்பா வந்து நீ படிக்கிறது வேணாம்னு சொல்லடா, அப்பாட்ட காசு இல்லடான்னு சொல்லிட்டு அழுறாரு. அந்த மீன் டைம் கஷ்டமாக இருந்தது. இடைப்பட்ட காலத்தில் எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், கிடச்சிருச்சு எனக்கு. சொன்ன லோன் அப்ளை பண்ணியிருந்தப்பா எனக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க, சைன் போட்டால் மட்டும் போதும் பாரு, வேணான்ட்டு வந்தாங்க. சைன் போட்டாங்க, எஜுகேஷன் லோன் வாங்கினேன், இன்ஜினியரிங் முடித்தேன். முடிச்சிட்ட அப்புறம் தான் robotics ஜாயின் பண்ணது. ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் ஃபிஃப்டீன் ஜாயின் பண்ணேன். டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, தனிப்பட்ட காரணங்களால் இனோவேஷன் பண்ண ஆரம்பிச்சதுன்ட்டு. பர்சனல் ரீசன் தான். அப்போ அந்த வேலையை பார்த்தாங்க. பேப்பர்லாம் படிப்போம்ல நம்ம தினமும், விஷவாயு தாக்கி இறந்துட்டு போயிட்டாங்க, அதுக்கு என்ன சொல்யூஷன் தர முடியும் அப்படின்னு யோசித்தேன். தனிப்பட்ட முறையில் என் அப்பா அந்த வேலையை பார்த்துருக்காரு. ஸோ அதை நான் ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு. இத்தனை டெத்து நடக்குது, பட் இதுக்கான சொல்யூஷன் கொண்டு வரலையேன்னு ஒரு ஆதங்கம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபஸ்ட் இனோவேஷன், இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ்க்கான டெத் அவாய்ட் பண்ணுற பாய்சனஸ் கேஸ் அலர்ட் சிஸ்டம் கண்டுபிடிச்சி பொதுமக்களுக்கு கொடுத்தோம். அதுக்கு அடுத்து தான் அந்த ஆசிஃபோட நிகழ்வு. அப்போது gps, ஆஃப்லைன் gps அதை ரெடி பண்ணி கொடுத்தோம். மூணாவது நீட் எக்ஸாம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த தேர்வை விளக்குறது தமிழ்நாட்டோட மனநிலையாக இருக்குது. பட் விளக்குற வரைக்கும் அந்த மாணவர்கள் படிக்க முடியாமல் இப்படி நிகழ்வுலாம் நடக்குது. நம்ம என்ன எப்படி அதில் இன்ட்ரெஸ்ட்டில் கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு அந்த சிலபஸை திரும்பியும் ஒரு robot டுக்கு ஃபீட் பண்ணிட்டேன். கிளாரா அப்படின்ட்டு ஒரு robot ஃபஸ்ட்டு ஒன்று டிசைன் பண்ணோம், டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணோம். அதுக்கு வந்து நீட்டோட சிலபஸ்லாம் ட்ரைன் பண்ணி விட்டுட்டு இந்த பையன் போய் கேள்வி கேட்டால் அந்த கிளாரா பதில் சொல்லும். இவன் நீட்டு படிக்கிறானா மெடிசன் படிக்கிறானா அடுத்த கட்டம். அந்த robot டை பார்க்கறதுக்கு அந்த பையன் நம்ம ஸ்கூலுக்கு வந்தான் அந்த ஒரு இதுக்காகவே. ஸோ அது மூணாவது கண்டுபிடிப்பு. ஸோ இப்படி என்ன மாதிரி பேக்ரவுண்டில் இருக்க பசங்களுக்கான சப்போர்ட்டை பண்ணணும், அதுக்கு டெக்னாலஜின்ற ஒரு டூல் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை கொடுத்து எந்த வகையிலையாவது அது எந்த மாதிரியான ஒரு டவுன் டவுன் பீப்புளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னாக்கா அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது அதை பற்றி ஸ்கூல் காலேஜ்லாம் போய் பேசிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அது படித்து மேலே வந்துட முடியுமான்ட்டு. உன்னோட கீழே இருந்து வந்து நானே ஓரளவுக்கு வந்திருக்கேன்டா, உன்னாலே முடியும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ஸ்லாம் இப்போ போய்கிட்டு இருக்கேன்.
நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் சில விஷயங்களை சொல்ல மாட்டோம் பப்ளிக்ல. நம்ம ஏன் அதை சொல்லணும், நம்ம ஏன் அதை ஷேர் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டேஜ் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு ப்ரைடை நம்ம மெயின்டைன் பண்ண தான் ட்ரை பண்ணுவோம். ஆனால் நீங்கள் வந்து ஓப்பனாக நான் இங்கே இருந்தேன், எங்கள் அப்பா இப்படி இருந்தார், இதெல்லாம் தாண்டி நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படும். உங்களுடைய தொழில் யுத்தி அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, இல்லை உங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் அப்படி பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது, நிறைய எப்படி சொல்கிறது, நிறைய விமர்சனங்களும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் ஏன் சொன்னீங்கிறத நான் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நல்ல கேள்வி. ஆக்சுவலாக இது என்கிட்ட இது வரைக்கும் எந்த மீடியாலும் கேட்டதில்லை இப்படி ஒரு கேள்வியை. நல்ல இதுதான். அப்படி நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்லணும், இல்லை விளம்பரத்துக்காக பண்ணுறாங்களா, இல்லாட்டி ப்ரொமோஷன் இதுவா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சதில் என்ன ப்ரொமோஷன் எனக்கு தெரியலை. பட் என்னோட நோக்கம் வந்து ஒன்று மட்டும்தான். இப்போது என்னோட சின்ன வயசில் நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் ஒருத்தன் பட்டுட்டு இருப்பான் இல்லையா, ஒரு அரசு பள்ளி மாணவன் தமிழ் வழியில் படிச்சுக்கிட்டு, கவர்மெண்ட் தர ஃப்ரீ ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு, இலவச காலனியை வாங்கிக்கிட்டு, இலவச சீருடையை போட்டுக்கிட்டு, மிதி வண்டி வாங்கிக்கிட்டு, லேப்டாப்பை வாங்கிட்டு ஒருத்தன் லெவன்த்து டென்த்து எயித்து நைன்த்தில் படிப்பான்ல, இவனுக்கு வந்து நம்ம ஜெயிச்சிருவோமான்ட்டு ஒரு சின்ன டவுட் இருக்கலாம். எல்லாரும் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறாங்க, நமக்கெல்லாம் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கான்னு ஒருத்தங்க டவுட் இருக்கான் இல்லையா. அப்படி இருக்கிற ஏதாவது ஒரே ஒரு பையன் என்னோட பேச்சுக்களை பார்த்துட்டு நம்மளால் வர முடியும்னா நம்பினாக்கா அந்த ஒரு பையனோட வெற்றி எனக்கு போதும். இந்த பக்கம் ஆயிரம் பேர் பேசினா பேசிட்டு போகணும், அது எனக்கு கவலையே இல்லை. பேசுகிறவன் பேச மட்டும் தான் செய்வான்.
இப்போ வரைக்கும் வந்து நம்ம பேசுறது என்னன்னா, தொழில்நுட்பம் வந்து சாமானியர்கள் கைக்கு போகணும், அவங்களுக்காக தான் தொழில்நுட்பம் நீங்கள் பல இடங்கள்ல பேசியிருந்தாலும் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் அது அவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது போய் சேருது.
கண்டிப்பாக இல்லை. இங்கே என்னன்னாக்கா ஒரு தொழில்நுட்பம் வரும்போது அது யாருக்கு போகணும் யாருக்கு போகக்கூடாதுன்ற ஒரு டிசைட் பண்ணுற மென்டாலிட்டி இருக்குது. ரெண்டாவது, அந்த தொழில்நுட்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் அது தனக்கு தேவைன்றதே இவனுக்கு தெரியும். அப்போ எது எதெல்லாம் இவனுக்கு தெரியணும் தெரியக்கூடாது முடிவு பண்ணுற இடத்துல சில பேர் இருக்கிறாங்க. மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கறத விட்டுட்டு எது ப்ராப்ளமானதோ அதை கொடுக்குற வேலையை வந்து நிறைய பேர் இங்கே பார்த்துட்டு இருக்காங்க. ஃபைவ் ஜி கொடுக்குறாங்க, ஏஐ டெவலப்மெண்ட் வந்துடுச்சு, சிக்ஸ் ஜிக்கான லேப்ஸ் இப்போ செட்டப் பண்ணுறாங்க. எல்லாமே நல்ல விஷயம், தொழில்நுட்ப ரீதியாக முன்னேற்றமான விஷயங்கள் தான். பட் இதெல்லாம் யார் ஆக்சஸ் பண்ண போறா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, இங்கே ஒருத்தர் வந்து அடிப்படை கல்வியே கிடைக்காம இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து ஒன்லி சோகால்டு எலைட் இன்ஸ்டியூட்ஸில் மட்டும் நீங்கள் சிக்ஸ் ஜிக்கான லேபை கொடுத்தாக்கா அது இந்த பையனுக்கு போய் சேராது இல்லை. இங்கே அடிப்படையான கட்டுமானங்களை கொடுக்காம தொழில்நுட்ப ரீதியான வாய்ப்புகளை கொடுக்காம மறுத்துட்டு சில பேரை வெளியே அனுப்பிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்ற பேரில் அதில் நிறைய முரண் இருக்குது. இப்போ ஒரு ஹையர் இன்ஸ்டியூஷன் போனாக்கா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க இல்லையா, எதுக்கு அந்த எக்ஸாம்? அது டுவெல்த் வரைக்கும் ஒருத்தன் படிக்கிறான், தகுதியை வளர்த்து நினைக்கிறான். ஒரு கல்வி நிறு கல்வி நிறுவனத்தோட வேலை என்ன? யாருக்கு அறிவு இல்லையோ இல்லை தகுதி குறைவாக இருக்கானோ அவனோட அறிவை மேம்படுத்துறதான ஒரு கல்வி நிலையத்தோட நோக்கம். அதுதானே இந்த பள்ளி கல்வி முறை கல்லூரி கல்வி முறையே வந்தது. ஆனால் அறிவு எனக்கு இல்லை நான் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு வரவனை எக்ஸாம் வச்சு உனக்கு அறிவுலாம் சொல்லி வீட்டுக்கு போக சொல்றது முரணா இருக்குல்ல, பர்பஸ் ஆஃப் கல்வியை ஃபாலோ ஆகல. அப்படி இருக்க ஒரு பையனுக்கு டெக்னாலஜி போய் சேராமல் இங்கே தடுக்கப்படும் போது இவன் எப்படி மற்ற உயர் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிப்பான்? இங்கே இருக்க அத்தனை பேருக்கும் ஒன்றும் ஸ்மார்ட் ஃபோனே கிடைக்கல.
இல்ல, அப்படி நம்ம சொல்லும்போது இந்த இடத்துல நம்ம வேறுபடுறேன்னு நான் சொல்ல வரல. ஆனா நம்ம இப்படி சொல்லும்போது தேர்வே வந்துட்டு அது மாதிரி ஒரு ஃபில்டர் பண்ற ஒரு விஷயம் தானே அப்படின்ற ஒரு வாதமும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த இடத்துல.
கண்டிப்பாக எஸ், கண்டிப்பாக.
ம்
அதனால தான் நம்மளோட அரசு வந்து எட்டாவது வரைக்கும் யாருமே ஃபெயில் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கு. அந்த மனநிலையை மாற்றிடக்கூடாதுன்ட்டு. அறிவு வளர்க்கணுன்றது எல்லாருக்குமே தேவையான விஷயம்தான். அதை மெஷர் பண்ணுறதுக்கு தேர்வுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த தேர்வு எல்லாருக்கும் பொதுவான தேர்வாக அமைஞ்சாக்கா பிரச்சனை இல்லை. வெவ்வேறு பாடத்திட்டங்களை படித்து வெவ்வேறு சூழ்நிலைகளை படித்த பையனுக்கு ஒரே மாதிரியான தேர்வை வைக்கும்போது எப்படி பண்ண முடியும்? வேறு வேறு உயரத்தில் இருக்கிற ரெண்டு நபர் நபர்களுக்கு ஒரே மாதிரியான ஸ்கூல் கொடு ஸ்டூலை கொடுத்தாக்கா அவனால் மேலே ஏற முடியாதுல்ல. அந்த முரணை தான் நான் வேணான்னு சொல்கிறேன். தொழில்நுட்பங்கள் இன்னும் சரியான இடத்துல போய் சேரலை. சரியான தொழில்நுட்பங்கள் ஒன்றும் உருவாகவே இல்லை. எப்படி சொல்கிறேன்னாக்கா, நம்ம நிறைய சேட்டலைட்லாம் லான்ச் பண்ணுறோம், பெருமையாக சொல்லியிருக்கோம். நம்ம நூறு சேட்டலைட்டு ஒன் ஜீரோ நூற்றி அஞ்சு சேட்டலைட் ஒரே டைம் அனுப்பிட்டோம். இஸ்ரேலோடது பிரேசிலோட சேட்டலைட்லாம் நம்ம லான்ச் பண்ணுறோம், பெருமையாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எங்கேயுமே ஒன்றுமே நேரங்களில் ஒன்றும் தண்ணி வசதியே கிடைக்கல. அப்போ அதுக்கான தொழில்நுட்பங்கள் யார் அரைவ் பண்ணணும்? ஏன் அரைவ் பண்ணாமல் இருக்காங்க? ஸ்மார்ட் கிளாஸ் எல்லா ஸ்கூல்லையும் வந்துடுச்சு. அதே ஸ்மார்ட் கிளாஸ் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்ந்துருக்கா? எல்லா பள்ளிகளுக்கும் போய் சேரலை. ஆனால் ஒரு தனியாரால் பண்ண முடிஞ்ச அந்த விஷயங்களை ஒரு அரசால் இதனால் பண்ண முடியலை. அப்போது இதெல்லாம் சேர்ந்துதான தொழில்நுட்பம். அப்போ தொழில்நுட்பம் யாருக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுற இடத்துல யார் இருக்கிறா? அந்த இடத்த நம்ம எப்படி பிடிக்கிறது? அப்போ அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த இடத்துல போயிட்டு நான் உட்கார முடியும். அதுக்கு இங்கே இருக்கிற மக்கள் அந்த இடத்துல போய் உட்காரணும். அதுக்கு தொழில்நுட்பத்தோட பரவலாக்கல் முறையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். அது ஒரு இடத்துல குவிஞ்சு கிடக்கு, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் இந்தியா முழுக்க இருக்க எல்லா மக்களுக்கும். அப்புறம் கூட்டு போய் செம்ம அடி அடிச்ச அப்புறம் ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, என்ன கேஸ்ட்டுன்ட்டு. நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தனி கவனிப்பு தான். நம்ம உங்களோட ரெண்டு காலில் ரெண்டு பேர் ஏறி நிற்பாங்க, அந்த லத்தி எடுத்து உங்கள் லங்ஸில் இன்சர்ட் பண்ணி அடிப்பாங்க. ஒரு ஸ்டேஷன் வந்து இன்னொரு ஸ்டேஷன் மாற்றும் போது அடிச்சுக்கிட்டே கூட்டு போவாங்க கணத்தில். இதெல்லாம் நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, நிறையெல்லாம் அனுபவிக்கிறேன்.
இந்த மெடல்ஸ் வாங்கும்போது வந்து கென்னித்ராஜ் அன்புனே போட்டு கொடுப்பாங்க. அந்த விருதுகள்லாம் போட்டு பின்னாடி டிகிரி போட்டிருக்கோம். அப்பா படிக்கல, அவர் பேர் பண்ண டிகிரி இருக்கும், அதை தடவி பார்க்கறது. ஸோ இந்த மாதிரியான சந்தோஷங்கள் அவருக்கு.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
R K celluloids தயாரிப்பில் கே எஸ் ரவிக்குமார் வழங்கும் சரத்குமார் மற்றும் விஜய் கனிஷ்கா நடிப்பில் ஹிட்லிஸ்ட் வெற்றி நடை போடுகிறது.